நீதி தேவனாக இருக்கக்கூடிய சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்கள் நீங்கள் எப்பொழுதுமே நீதி சட்டம் சார்ந்த விஷயத்தில் ரொம்பவுமே சரியாக நடந்து கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. எந்த ஒரு அநீதியுமே நீங்கள் பொறுத்துக்க மாட்டீங்க. உங்களோட வாழ்க்கையில் ஒழுங்கான முறையில் நடத்தணும், தங்களோட பொருட்கள் மீது ரொம்பவுமே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல சிறப்பாக செயல்படக்கூடிய நபர்கள் தான் கும்பராசி அன்பர்கள் நீங்கள். உங்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமைய போகுது? இதுக்கு முன்னாடி சொல்லப்போனால் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி, ஒரு கண்ணோட்டம் உங்களோட மனதில் ஓடிக்கிட்டே இருக்கும். எப்பொழுதுமே எல்லோருக்குமே நல்லது மட்டுமே செய்யக்கூடிய உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் தீர என்ன செய்யணும், என்னெல்லாம் முன்னேற்றமாக இருக்கும், என்னெல்லாம் பாதகமாக இருக்கும், பாதகமாக வரக்கூடிய விஷயத்தை கூட நீங்கள் என்ன செஞ்சால் சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியும், இது பற்றின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு இந்த கும்பராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கும்பம் ராசியை சேர்ந்தவங்க எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே ஆழமாக சிந்திக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்ககிட்ட ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். ரொம்ப நாளுக்கு முன்னாடிக்கு நடந்த விஷயத்தை இப்போ கேட்டால் கூட அப்படியே சரியாக துல்லியமாக சொல்லுவீங்க. கும்பராசியை சேர்ந்த நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே ஆழமாக சிந்திச்சு செயலாற்றக்கூடியவங்க. எல்லோர்கிட்டையுமே ரொம்பவுமே நேசமாக நடந்துப்பீங்க. அதே போல் வெளிப்படையாக பேசக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கிறதுலையே ரொம்பவுமே சிறப்பான தன்மை அப்படின்னு சொல்லலாம். உங்ககிட்ட கருணை குணம் அதிகமாக இருக்கும். ஆனால் ஒரு விஷயங்க, உங்ககிட்ட இருக்கக்கூடியதுல மிகவும் சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா இந்த பேராசை. பேராசை உங்ககிட்ட இருக்கவே இருக்காது. மற்றவங்களுக்கு ரொம்பவுமே உதவக்கூடிய இயல்பு ரொம்பவுமே சிறப்பானதாக இருக்கும். உங்களோட வாழ்க்கையில் இதுதான் அப்படின்னு உணர்ந்து வாழ்க்கை தத்துவத்தை உணர்ந்து செயல்படக்கூடிய நபர்களாக கும்பராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. கும்பராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு வேலை செஞ்சாலும் சரி, எந்த ஒரு தொழிலில் இருந்தாலுமே சரி, அந்த விஷயத்தில் உழைச்சி முன்னேறணும் அப்படின்னு கடின உழைப்பை மேற்கொள்ளக்கூடிய நபர்களாக தான் நீங்கள் இருப்பீங்க. சனி பகவானோட தாக்கம் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால நீதி நேர்மை அப்படின்னு சரியாக வாழக்கூடியவங்களா இருப்பீங்க. ஒரு விஷயத்துல எது சரி எது தவறு அப்படின்னு சரியாக நிர்ணயம் செய்யக்கூடிய இயல்பு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான இயல்பு அப்படின்னு சொல்லலாம். இப்படி வாழக்கூடிய உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாட்டை இந்த கும்பராசி அன்பர்கள் தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் நல்ல முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். ஆமா, ஏன்னா உங்களோட அதிபதி சனி பகவான் இல்லையா? சனி பகவானை நீங்க சனிக்கிழமையிலையும் வழிபடலாம். சனிக்கிழமையில நீங்க சிவபெருமானையும் வழிபடலாம். இந்த இரண்டு தெய்வங்களின் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு மேன்மையையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். தொடர்ந்து ஏழு வாரம் நீங்க சிவபெருமான சனிக்கிழமையில வழிபட்டு பாருங்க. எட்டாவது வாரம் நீங்க நினைச்ச நல்ல விஷயம் ஒண்ணு கைகூடி வரும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் அருளால் எல்லா விதத்திலுமே உங்களுக்கு நன்மை பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். உங்களுக்காக சிவபெருமானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல் ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்குது, அதெல்லாம் சரியான முறையில் தீர்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. நாம் இப்போ தொடர்ந்து இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள், தாக்கங்கள் எதெல்லாம் சாதகமாக நடக்கும், எந்த விஷயத்துலலாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது நீங்கள் உங்களோட குழந்தைகள் விஷயத்துல கோபப்படுறதை தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். அதே போல் உங்களுடைய வீட்டில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வருது அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது நல்லது. உத்தியோகத்திலையுமே தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்க பாருங்க. உங்கள் கூட வேலை செய்கிறவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கோங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத முழுமையாக கேளுங்க. அதே போல் பெரியவங்களோட பேச்சை கேட்டு நடக்கிறது ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதம் வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால பேச்சில் மட்டும் கவனமாக இருக்கணும். உங்களோட பேச்சில் கோபத்தை மட்டும் நீங்கள் காட்டவே கூடாது. குடும்பம், வேலை செய்யக்கூடிய இடம், வேலை செய்கிற ஆட்கள் இவங்கக்கிட்ட எல்லாமே கொஞ்சம் இனிமையான வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். எடுத்த எந்த காரியத்திலையுமே இந்த ஒரு விஷயம் நல்ல ஒரு வெற்றி பாதையை கொடுக்கும். சிறப்பான காலகட்டம் தான் இது. ரொம்ப நாளைக்கு பிறகு உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை முறையில் செல்வாக்கு அப்படிங்கிறது கை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த சமயத்தில் நீங்கள் கோபப்பட்டு பல பிரச்சனையில சிக்கினீங்கன்னா இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு வந்ததே வேஸ்ட்டுன்னு ஆயிடும். அமைப்புகள் சரியாக இருக்கும் பொழுது அதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற முடியும். இந்த கைகூடி வரக்கூடிய காலகட்டத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தையும் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல நல்ல முன்னேற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும். ரொம்ப நாளைக்கு பிறகு இப்படி ஒரு கிரக அமைப்பு உங்களுக்கு வந்திருக்கு. தனிப்பட்ட முறையிலையுமே நல்ல ஒரு செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். இந்த செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமான பயன்களை கொடுக்கும். லாபம், அனைத்து விஷயத்திலையுமே சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக நீங்கள் கணக்கு போட்டு வச்சிருந்த பொருட்கள், அதாவது அசையும் அசையா பொருட்சேர்க்கை இப்பொழுது இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். முதலீடுகளில் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டுனீங்கன்னா முதலீடுகளை வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். முதலீடுகள் சிறப்பான லாபத்தை கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய அனுகூலமான அமைப்பு உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகியிருக்கு.
அதே போல நீங்க ஞாயிற்றுக்கிழமையில குல தெய்வ வழிபாட்டை செய்து வருவதன் மூலம் நிறைய அனுகூலத்தை பெற முடியும். கால் பகுதி, முதுகு தண்டுவடம், மூட்டு பகுதி, நகப்பகுதிகளில் சின்ன சின்ன உபத்திரவம் அப்பொழுது ஏற்படும். இந்த மாதிரியான பிரச்சனை வரும் பொழுது நீங்க உடனடியாக மருத்துவரை அணுகிறது நல்லது. பெரிய பிரச்சனைலாம் எதுவும் வராது. சின்ன சின்ன உடல்நல பாதிப்புகள் அவ்வப்போது வரும். அதுக்கு நீங்களா வீட்டு வைத்தியம் செய்யாம உடனடியாக மருத்துவரை அணுகி மருத்துவம் பார்த்துக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் அக்கறை செலுத்தினீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சர்க்கரை வியாதி, ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அதுவும் இந்த எழுபது வயதுக்கு மேற்பட்டவங்கெல்லாம் வந்துட்டு உடல் ஆரோக்கியத்துல அதீத கவனம் எடுத்துக்கிறது நல்லதா இருக்கும். உங்களோட கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது வரலாம். உங்களோட குழந்தை பிள்ளைங்கிட்ட சொல்லி அந்த உங்களோட கண் சிகிச்சைக்கான ஒவ்வொரு முறையுமே சரியாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட பிள்ளைகள் பற்றி உறவினர்கள்கிட்டயோ நண்பர்கள்கிட்டயோ தேவையில்லாமல் பேசுறதை தவிர்ப்பது நல்லது. தொழில் முறையில் பார்த்தா தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு ரீதியாக உங்களுக்கு நிறைய அனுகூலமான பயன்கள் ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. பழைய பகைமை இருந்தாலுமே அவங்க கிட்ட நீங்கள் இணக்கமாக நடந்து செல்வது நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும். அவங்க கிட்ட தேவையில்லாமல் வாக்குவாதம் செஞ்சீங்கன்னா பெரிய சங்கடமோ கஷ்டமோ ஏற்படும். இதனால் மன அழுத்தம் வரை பிரச்சனைகள் வரும். நீங்கள் கொஞ்சம் இந்த மாதம் எல்லாமே நல்லதாக நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் இந்த மாதம் அடைய முடியும். தேவையில்லாமல் வரக்கூடிய சண்டை சச்சரவுகளை நீங்கள் விட்டுடுங்க. அதே போல் ஏதாவது வாக்குவாதம் வருதுன்னா அந்த இடத்துல இருந்து நீங்கள் கிளம்பிடுங்க. என்ன விஷயம் நல்லதாக நடக்கும், எதெல்லாம் நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறதுல மட்டும் கவனம் செலுத்தினீங்கன்னா உங்களை இந்த மாதத்துல அடிச்சுக்க ஆள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். பழைய பகைகளை மறந்துடுங்க. அதே போல் வம்பு வழக்குகள்ல சிக்காம பார்த்துக்கோங்க. குடும்பத்திலையும் சரி, வெளி வட்டாரத்திலையும் சரி, தேவையில்லாமல் வரக்கூடிய வாக்குவாதங்களை தவிர்த்தாலே பெரும்பாலும் உங்களுக்கு பல நன்மைகள் வந்து சேரும். கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு துணிச்சலோடு செயல்பட்டால் வெற்றி வாய்ப்பு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். சப்தம ஸ்தானத்தில் நட்சத்திர அதிபதி செவ்வாயும் கேது பகவானோட இணைஞ்சி சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். நல்லா பழகி வந்தவங்களுமே உங்களை விட்டு விலகி செல்லலாம். ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு உங்கள் ராசியை பார்க்கறதுனால பெருமளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் காணாமல் போகும். நினைச்ச வேலைகளை நினைச்சபடி நடத்தி முடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கைக்குரிய பாதை தெரியும். பணியாளர்களுக்கு ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் உங்களை விட்டு விலகிடும். மேலும் உங்களுக்கு இந்த மாதம் வரக்கூடிய பிரச்சனைகள் தீர பரிகாரமா சனிக்கிழமையில அனுமனை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மை அதிகரிக்கும்.
சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராகுவின் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் நீங்க. நீங்க நினைச்சதை சாதிக்கும் மாதம் இந்த மாதம். சிறப்பாக செயல்பட்டால் நல்ல முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். இதுவரை உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளும் சரி, போராட்ட நிலையும் சரி, இப்பொழுது இந்த மாதம் மறையும். எடுக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்கள்லையுமே வெற்றி வாய்ப்பு, செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் தீர நீங்க பிரத்யங்கா தேவியை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய சங்கடங்கள் காணாமல் போகும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ஞானக்காரகன் குரு உங்களோட ராசியை பார்க்கறதுனால இதுவரைக்கும் இருந்த நெருக்கடி எல்லாமே காணாமல் போகிடும். உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து உயர்ந்து காணப்படும். பணியில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவிற்கு வந்துடும். எதிர்பார்த்த இடம் மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்திலையுமே நிம்மதியான சூழ்நிலை உருவாகும். கொடுக்கல் வாங்கல்கள்ல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமா நீங்க செயல்படணும். உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் தீர நீங்க ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா விதத்திலையுமே நன்மைகள் வந்து சேரும். என்ன கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு தொடர்ந்து பாருங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி.